நீங்க வெளியே இருக்கிற அந்த பிரபலத்தை காதலிக்கலையா விஷால் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் விஷாலை கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் விஷாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக போட்டியாளரான தர்ஷிகா மேலே காதல் வந்திருக்குது. இந்த நிலையில விஷாலுக்கு தான் ஏற்கனவே காதல் இருக்கிறாங்களே, அப்போது அவங்களுடைய நிலைமை என்னவாகும் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் விஷாலுக்கும் தர்ஷிகாவுக்கும் இடையே இருக்கிற காதல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிரிஞ்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே எப்போ பார்த்தாலுமே ஜோடியாகவே இருக்கிறாங்க. யாரும் என்னமோ செஞ்சுட்டு போகிறாங்க, நாங்கள் காதல் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டில் ஒரு காதல் கதை உருவாகாதா அப்படிங்கிற மாதிரி காத்திருந்த பார்வையாளர்கள் விஷால் தர்ஷிகாவோட காதலை பார்த்து சந்தோஷப்படாமல் எரிச்சல் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வேற என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் தயவு செஞ்சு இந்த காதல் கருமாந்திரத்தை மட்டும் பண்ணாதீங்க, அதை எங்களால் பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் பார்வையாளர்கள் புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில இந்த காதல் ஜோடியை பிரிச்சு விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இதற்கிடையே சிலர், ஏயா விஷாலு நீங்க அந்த யூடியூப் பிரபலத்தை தானே காதலிச்சுட்டு வரீங்க, வெளியே அந்த புள்ள இருக்கும்போது உள்ள தர்ஷிகாவை காதலிக்கிறது உங்களுக்கு தப்பா தெரியலையா, இது எப்படி பிக் பாஸ் காதலாகும் அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்டுட்டு வராங்க. வெளியே காதல் இருந்தாலும் பிக் பாஸ் வீட்டில் வெளி உலக தொடர்பே இல்லாமல் இருக்கும்போது இப்படி அடுத்த பெண் மேலே ஈர்ப்பு ஏற்படுறது இது ஒன்றும் முதல் முறை கிடையாது. அதனால விஷாலோட இந்த காதல் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டோட முடிஞ்சிடும். அவர் வெளியே வந்ததும் தன்னுடைய ஒரிஜினல் காதலிக்கிட்ட போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சோஷியல் மீடியாக்களில் பார்த்தீங்கன்னா பேசிட்டு வராங்க. காதல் செய்கிற விஷாலையும் தர்ஷிகாவையும் பலருமே விமர்சிக்கிறதுனால எக்ஸ்தலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் தேசிய அளவில் அவங்களுடைய பெயர் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. அந்த ஜோடிக்கு விஷிகா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் பெயர் வச்சிருக்கிறாங்க. இந்த விஷிகாவை பிரிச்சு விடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க பிக் பாஸ் பார்வையாளர்கள். இதற்கிடையே இப்போ ரீசெண்டாக வெளியான ஒரு வீடியோவில் டெவில் அண்ட் ஏஞ்சல் டாஸ்கில் மோசமான பெர்ஃபார்மர்களாக ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. இதை தொடர்ந்து நான் கொடுக்குற சாப்பாட்டை தான் நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. அதாவது அவர் கொடுத்த சாப்பாட்டில் உப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் ஆரம்பத்தில் ஜாக்லினும் சௌந்தர்யாவும் பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகளாக தான் வந்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு டைம் பார்த்தீங்கன்னா ஜாக்லினை வந்துட்டு சௌந்தர்யா உருவகேலி பண்ணியிருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் இடையில முட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஒரு ஒரு விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக முட்டிக்கிட்டே இருந்தாங்க. பட் இப்போ ஒரு சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா இவங்க ஒன்றா ஐக்கியமாயிட்டாங்க, என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கேங் ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இவங்க பண்ணுற அட்ரோசிட்டிஸ் எல்லாமே பார்க்க சகிக்கலை அப்படிங்கிற மாதிரி இப்போது இவங்களுக்கு ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற வேலைகள் எல்லாமே பார்த்து கடுப்பாக ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் மற்றவங்களை வந்துட்டு பயங்கரமாக கலாய்க்கிறது, அதுவும் ரொம்ப மோசமான ஒரு சில வார்த்தைகள்னால கமா ஐ மீன் கலாய்க்கிறது. பட் இவங்களை யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் அதை ஏற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரியாக ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய சப்போர்ட்டை குறைச்சிட்டாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.